மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் முதல் வெள்ளி. இந்த முதல் வெள்ளியில நம்ம என்ன மாதிரி பூஜை செய்யறது சிறப்பு, என்ன கோலங்கள்லாம் அன்னைக்கு போடலாம்?
வருஷம் பிறந்து இதுதான் முதல்ல இல்லையா? ஸோ சூரியன் வந்து ஃபர்ஸ்ட் மேஷ ராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த சூரியன் மேஷத்துல இருக்கிறச்சு, ஏன்னா இந்த சித்திரை மாதம் தான் நமக்கு பாற்கடல்ல இருந்து கடையும் பொழுது அக்ஷய பாத்திரம் வந்தது. காமதேனுங்கிற அந்த தெய்வீக பசு, அவங்க அம்மா நந்தினி மாதிரி இரு மடங்கு பலனை கொடுக்கும். இந்த பஞ்சமி திதி வெள்ளிக்கிழமை வருது. பஞ்சமி பாதி நாள் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி வருது. ஸோ ரெண்டு ரெண்டு திதி இருக்கக்கூடிய அந்த நாள் ரொம்ப விசேஷம்.
அந்த மாதிரியான மங்கள பொருட்கள் அன்றைய தினம் வாங்குதல் சிறப்பா மேம்? அப்படி வாங்கலாம்னா என்ன பொருள்லாம் வாங்கலாம்?
டெய்லியே காலையில சுவாமிக்கு நம்ம வந்து முடியும் அப்படின்னா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் முதல் வெள்ளி. இந்த முதல் வெள்ளியில நம்ம என்ன மாதிரி பூஜை செய்யறது சிறப்பு, என்ன கோலங்கள்லாம் அன்னைக்கு போடலாம்?
கோலம் சாமி ரூம்ல கேக்குறீங்களா?
ஆஹ் சாமி ரூம்ல பூஜை அறையில் போட வேண்டிய கோலம்.
ஏன்னா எவ்ரி மந்த்து எல்லா வெள்ளிக்கிழமையுமே விசேஷம்தான். நமக்கு எப்படி இப்போ ஆடி வெள்ளிக்கிழமை விசேஷமோ, எப்படி தை வெள்ளிக்கிழமை விசேஷமோ, அந்த மாதிரி எல்லா மாதங்கள்லேயும் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விசேஷம். இந்த சித்திரை மாதத்துல முதல் வெள்ளிக்கிழமையில என்ன நமக்கு ஒரு தாற்பயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருஷம் பிறந்து இதுதான் முதல்ல இல்லையா? ஸோ சூரியன் வந்து ஃபர்ஸ்ட் மேஷ ராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த சூரியன் மேஷத்துல இருக்கிறச்சே நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து ஆஹ் சந்திரன் வந்து அன்னைக்கு தனுசு ராசியில சஞ்சாரம் பண்றார். ஸோ அது வந்து பஞ்சமி திதியில வருது, ஐந்தாவது நாள். நமக்கு இப்போ பௌர்ணமி போச்சு இல்லையா? இந்த பௌர்ணமி போய் அஞ்சாவது நாள் சித்திரை மாசம் முதல் வெள்ளிக்கிழமையில ஆஹ் பொதுவாக நம்ம வந்து அன்னைக்கு பசுமாட்டுக்கு கோ பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த சித்திரை மாதம்தான் நமக்கு பாற்கடல்ல இருந்து கடையும் பொழுது அக்ஷய பாத்திரம் வந்தது. காமதேனுங்கிற அந்த தெய்வீக பசு, அவங்க அம்மா நந்தினி, இந்த பசுமாடுகள் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லும் பொழுது அந்த கோமாதா வந்து எல்லா எல்லா தேவதைகளும் எல்லா தேவர்களும் அந்த பசுமாட்டில் இருக்கிறதுனால சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை கோவ கோ பூஜை பண்ணுறது அவ்வளோ விசேஷம். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது கோஷாலா இருந்துச்சுன்னா நீங்கள் கோஷாலாக்கு போயிட்டு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதோ, இல்லைன்னா நிறைய காய்கறிகள் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுக்கறதோ, நம்ம வந்து கோபூஜை பண்ணலாம். கோபூஜை வந்து ரொம்ப விசேஷம். வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி கிட்ட இந்த ஹிருதய கமலம்னு ஒரு கோலம் உண்டு. அது வந்து கொஞ்சம் கஷ்டம் அந்த கோலம், தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து போடுவாங்க. இல்லைன்னா நல்லா ஒரு தாமரைப்பூ, உங்களால் கலர் கோலம் போடுறீங்கன்னா மஞ்சளும் குங்குமமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த அரிசி மாவில் தாமரைப்பூ போட்டு சங்கு சக்கரம் போட்டு மகாலட்சுமியினுடைய அம்சம் நீங்கள் வந்து போடலாம். ஆமாம், அதில் நீங்கள் வந்து விளக்கேற்றிட்டு வில்வம் இருக்கு இல்லையா, இந்த இந்த வில்வத்திலேயே சின்னதாக இருக்கும் வில்வம். அந்த வில்வத்தினால மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பண்ணி வீட்டில் அன்னைக்கு பூஜை பண்ணீங்கன்னா பஞ்சமி திதியில ரொம்ப ஐஸ்வர்யமா இருக்கும். நீங்கள் அக்ஷய திருத்தியை அன்னைக்கு எப்படி ஒரு ஐஸ்வர்யத்தை நம்ம வந்து ஐஸ்வர்யத்துக்காக நம்ம என்ன பண்றோமோ அது மாதிரி இரு மடங்கு பலனை கொடுக்கும். இந்த பஞ்சமி திதி வெள்ளிக்கிழமை வருது. பஞ்சமி பாதி நாள் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி வருது. ஸோ ரெண்டு ரெண்டு திதி இருக்கக்கூடிய அந்த நாள் ரொம்ப விசேஷம். இது நீங்கள் காத்தால பண்ணாலும் சரி, சாயங்காலம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எப்போ சௌரியமோ பண்ணலாம். மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க, ம அஷ்டோத்திரம் படிங்க. அந்த அஷ்டோத்திரத்துல வில்வம் போட்டு மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பாக பண்ணணும் இல்லையா? பயத்தம் பருப்பு வெல்லம் போட்டு பாயசம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுங்க.
மேம், ஒரு சில பேர் வந்து இந்த வெள்ளி தாமரை வந்து வெள்ளியிலேயே வாங்கி வச்சுக்கிறாங்க சின்ன சின்னதா. அதால வந்து ஒரு சில பேர் அர்ச்சனை பண்றது சிறப்பு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு சில இல்லங்கள்ல பாத்தீங்கன்னா காயின் வச்சிருக்காங்க, லக்ஷ்மி குபேர காயின் மாதிரி, இல்ல ஐம்பொன்லயோ இல்ல வெள்ளியிலயோ வாங்கி பண்றாங்க.
ம்
எது மேம் பெஸ்ட், எதுல பண்ணலாம் நம்ம?
எதில் வேணாலும் பண்ணலாங்க. நான் என்ன கேட்டீங்கன்னா வில்வம் வந்து ரொம்ப விசேஷம். வில்வத்தில் மகாலட்சுமி இருக்கா. ஸோ நீங்கள் அந்த வில்வம் வந்து பூஜை பண்ணி அதை எடுத்து நல்லா காய வச்சிருங்க. காய வச்சு அதில் ரெண்டு வில்வம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மற்றது உங்கள் வீட்டில் செடிகளுக்கு உரமாக போடலாம். தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணலாம். வெண் தாமரை இல்லைன்னா பிங்க் தாமரை. ஸோ இப்போ யூஎஸ் மாதிரி நாடுகளில் பூவெல்லாம் கிடைக்காது. அவங்க இந்த மாதிரி வெள்ளியில் தாமரை, தங்கத்தில் தாமரை, இல்லைன்னா வந்து இந்த ஐம்பொண்ணு இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணலாம். நமக்கு தான் இங்கே நேச்சுரலாக எல்லாமே கிடைக்கிறது. அதை விட்டுட்டு ஏன் நம்ம வந்து சரி மகாலட்சுமிக்கு வெள்ளியில் பண்ணுறதுங்கிறது ஒரு பக்கம் நல்லது. அப்படிங்கிற போது சுவாமிக்கு வந்து எப்பொழுதுமே இயற்கையாக அந்த தாமரைப்பூ அப்படிங்கிறது அவ இருக்கிற வாசம் பண்ணுற மலர் இல்லையா, அதனால இயற்கையான மலர்கள்ல அர்ச்சனை பண்ணுங்க, அது விசேஷம்.
பொதுவாகவே மேம் வெள்ளிக்கிழமை வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு இருந்தா என்னென்ன மாதிரியான விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது, தவிர்க்கலாம்?
வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக நான் ஜென்ரலி சொல்கிறது அழக்கூடாது. வீட்டில் பெண்கள் அழுதால் ஐஸ்வர்யம் போயிடும். ரெண்டாவது பெண்கள் வந்து வீட்டில் ஜென்ரலி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கடன் வாங்குறதோ இல்லை கடன் கொடுக்கறதோ ரெண்டுமே வந்து பண்ணாதீங்க. வெண்மை நிறையான நிறமான பொருள்கள் எதையுமே வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது. இப்போ பக்கத்து வீட்டில் அவங்க வந்து கேட்குறாங்க, ஒரு டம்ளர் பாலை கொடு, இல்லைன்னா சர்க்கரை கொடு, ப- தயிரை கொடு, இந்த மாதிரி ப- அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கடன் கேட்பாங்க. பழகிட்டோம் எப்படி சொல்கிறது நிறைய பேர் யோசிப்பாங்க. பரவாயில்லைங்க, நம்ம வீட்டில் இந்த அவங்க தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல, அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான்டாக எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தங்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை எந்த சர்க்கரை, பால், தயிர், உப்பு இந்த மாதிரி எந்த வெள்ளை வஸ்துவையும் க கடனை வீட்டை விட்டு வெளில போகக்கூடாது.
பொதுவா இந்த சித்திரை முதல் நாள் கனி காணுதல் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பழங்கள்லாம் பூஜை அறையில வச்சு அந்த மா, பலா, வாழை அதெல்லாம் வச்சு நம்ம கண்ணாடியில அதை பாக்குற வழக்கம் இருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம்
இது சித்திரை முதல் வெள்ளி அப்படிங்கறதால அந்த மாதிரியான மங்கள பொருட்கள் அன்றைய தினம் வாங்குதல் சிறப்பா மேம்? அப்படி வாங்கலாம்னா என்ன பொருள்லாம் வாங்கலாம்?
அதான் நம்ம ஆக்சுவலாக இது இந்த சித்திரை விஷுக்கனி பார்க்கறது கேரளாவில் தான் அவங்க பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வந்து பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம பார்க்கலனாலும் அது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வெள்ளி ஜன் வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, டெய்லியே காலையில் சுவாமிக்கு நம்ம வந்து முடியும் அப்படின்னா மா பலா வாழை வச்சு சுவாமிக்கு முக்கனியும் வச்சு சுவா நெய்வேத்தியம் பண்ணுறது சிறப்பு தான். ஆனால் இதுக்கு இந்த கிழமையில தான் செய்யணும் அப்படிங்கிறதே இல்லை. L any day is fine.
ரொம்ப ரொம்ப சிறப்பான அழகான தகவலா இந்த வெள்ளிக்கிழமை, அதுவும் சித்திரை முதல் வெள்ளியில என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க மேம். அருமையான தகவல், நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.